ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான இன்ஸ்டன்ட் டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போறேங்க. இன்ஸ்டன்ட் தோசை, பேக்கிங் சோடா, ஈனோன்னு எதுவுமே சேர்க்காம கோதுமை ரவையில ரொம்பவே சாஃப்டா மெத்து மெத்துன்னு செம்ம டேஸ்டியான தோசைங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஈஸியாவும் ரெடி பண்ணிடலாம். வீட்ல இட்லி மாவு தோசை மாவு இல்லாதப்போ இன்ஸ்டன்டா ஏதாவது செய்யணும்னா இந்த தோசையை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீட்ல இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இன்ஸ்டன்ட் தோசையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தோசை செய்யறதுக்கு நான் இன்னைக்கு கோதுமை ரவை ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து லைட்டா எல்லோ கலர்ல இருக்கு. இதே மாதிரி பிரவுன் கலர்லயும் கோதுமை ரவை வந்து விற்கிறாங்க. அது சம்பா ரவைன்னு சொல்லுவாங்க, பன்சி ரவைன்னு சொல்லுவாங்க. அது கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த ரவை வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. ஒரு கப் அளவுக்கு மிக்சிங் பவுல்ல ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்ல நம்ம கோதுமை ரவையை அளந்தமோ அதே கப்ல அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரவையோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்திருக்கிற தயிரும் தண்ணியும் நல்லா உறிஞ்சு ரவை ஊறி வரட்டும். ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாங்க, இருக்கட்டும். இப்ப பாருங்க, நான் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேன். நம்ம ஊற வச்சிருந்த ரவை பாத்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கு. தயிரும் தண்ணியும் நல்லா அப்சர்வ் ஆகி ரவை பாருங்க இந்த மாதிரி நல்லா கன்சிஸ்டன்சி கெட்டியா இருக்கு. இப்ப நம்ம ஊற வச்சிருக்கிற ரவைய மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இதோடவே அரைக்கப் அளவுக்கு தண்ணிய பாத்திரத்துல அலசி சேர்த்துக்கிறேன். இதோடவே 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. 1 இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நைஸா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரவையை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நமக்கு தோசை மாவு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம அரைச்ச மாவை பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே மிக்சி ஜாரை அலசி 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலா தோசைக்கு எந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்குமோ அந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணோம்னா சரியா இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். 2 கேரட்டை துருவி சேர்த்துக்கலாங்க. ஒரு தக்காளி பழத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் பெரிய சைஸ் தக்காளி பழம் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இதுல நான் பேக்கிங் சோடா, ஈனோ, பேக்கிங் பவுடர்னு எதுவுமே யூஸ் பண்ணலங்க. நம்ம தோசையை அப்படியே டைரக்டா நம்ம வந்து வார்த்து எடுத்தாலே நல்லா சாஃப்டா இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதோடவே பொடியா நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தோசையை வந்து ஊத்திக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடா இருக்கு. இரும்பு கல்லுங்கிறனால நல்லா வெங்காயம் தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நான் தோசை ஊத்திக்கிறேன். நான் வந்து அடை மாதிரி ஊத்திக்கிறேன். நீங்க வேணும்னா நல்லா சன்னமா தோசை மாதிரி கூட நீங்க ஊத்திக்கலாங்க. இப்போ 2 கரண்டி மாவு சேர்த்துட்டேன். நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் ஓரளவுக்கு திக்கா இருக்கிற மாதிரி தான் தேய்ச்சி விட்டுருக்கேன். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு தோசையை நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வைக்க வேண்டாம். பாருங்க, ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம்.
நல்லா சூப்பரா கலர் வந்திருக்கு பாருங்க. இன்னொரு சைடும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான கோதுமை ரவை தோசை சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. கோதுமை ரவையில உப்புமா தான் நம்ம எப்பவுமே ரெடி பண்ணியிருப்போம். இந்த மாதிரி தோசை செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ இதே போலவே இன்னொரு தோசையும் நான் ஊத்திக்கிறேன். 2 கரண்டி மாவு சேர்த்துட்டேன். தோசையை ஊத்திட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளவுதான், இந்த தோசையும் நல்லா வெந்துருச்சுங்க, வெளியே எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டியான கோதுமை ரவை தோசையை நீங்களும் இது போல ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம சாஃப்டா இருக்கும். தோசையை பார்க்கும் போதே தெரியும் எவ்வளவு சாஃப்டா நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குன்னு பாருங்க. நம்ம இதுல எந்த ஒரு எக்ஸ்ட்ரா இன்கிரீடியன்ட்டும் ஆட் பண்ணலங்க. நீங்க வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ணாம பிளெயினா கூட நீங்க தோசை வந்து ஊத்திக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த தோசையோட தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, வேர்க்கடலை சட்னின்னு எது வச்சு சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த இன்ஸ்டன்ட் ரவை தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.